இந்திய ஒன்றியத்தின் பிரதமர் நரேந்திராவோ ரஷ்யாவுக்கு செல்கிறார். நிழல் பிரதமரான ராகுல் காந்தியோ மணிப்பூருக்கு சென்று மக்களை சந்திக்கிறார். நிழல் பிரதமரான ராகுல் காந்தியோ மணிப்பூருக்கு மக்களை சந்திக்க செல்கிறார். ராகுல் காந்தியின் நாடாளுமன்ற உரையால் கதி கலங்கி போயிருக்கிறது பாஜக. ராகுலின் பேச்சுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் சங்கராச்சாரிகளும் இந்து மத தலைவர்களும். இனி இந்து மதம், இந்து மத பெருமை, இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலியாக தம்பட்டம் அடித்துக் கொண்டு வட மாநிலங்களில் பாஜகவால் அரசியல் செய்ய முடியாது. ராகுல் காந்தியினுடைய அசுர வளர்ச்சி அதற்கு மிகப்பெரிய தடுப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த செய்திகள் குறித்து தான் விரிவான தகவல்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty channel subscribe செய்து இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பற்ற வைத்த நெருப்பானது வட மாநிலங்கள்ல பற்றி எரிந்து கொண்டிருப்பதோடு பாஜக ஆர் எஸ் எஸ் கூடாரத்துடைய அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வச்சிருக்குதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக கூடாரத்தை வந்துட்டு அம்பலப்படுத்துவதற்காக ராகுல் காந்தி அவர்கள் இன்னும் வேகமாக பேசிக்கொண்டே இருக்கிறாரு. தேர்தல் சமயத்திலேயே ஆர் எஸ் எஸ் அமைப்பை ஒழித்து கட்டுவதுதான் தன்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொன்னவர் ராகுல் காந்தி. அதனை தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் மற்றும் ஓபிசி மக்கள் இவர்கள் அனைவருக்கும் இந்திய அரசியலிலும் பொருளாதாரத்திலும் உரிமைகளும் நீதிகளும் சமமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ஏற்படுத்திய விழிப்புணர்வு பிரச்சாரமானது வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய சூறாவளியை உண்டாக்கி அங்க மறுமலர்ச்சியை வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்குது. ராகுல் காந்தியோட இந்த பிரச்சாரம் வந்துட்டு அங்க இருக்க இளைஞர்கள் மத்தியிலும் குறிப்பா பெண்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்றதுனாலதான் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய மண்ணை கவக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அதாவது அந்த மாநிலத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து இடங்களுக்கு மேல இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்றது. பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், உத்தரகண்ட் போன்ற மாநிலங்கள் மட்டும் இல்லாம நரேந்திரா மற்றும் அமித்ஷாவின் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய குஜராத் மாநிலத்திலுமே ராகுல் காந்தி அவர்கள் ஏற்படுத்திய அரசியல் விழிப்புணர்வு பிரச்சாரமும் சரி, அவருடைய சமூக நீதி அரசியலுமே அங்க நல்லா தலை தூக்கி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்று இருக்குதுன்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஊனா இந்துக்களே ஒன்று சேர்கள், இந்துக்களே ஒன்று சேர்கள்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்துக்களை வந்துட்டு அணி திரட்டும்ன்ற பேருல அவர்களை வஞ்சிக்கின்ற வேலையை மிக நுட்பமாக செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய அஸ்திவாரத்தை ஆட்டம் காண வைக்கின்ற வேலையில ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றது பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் சங்கி கூட்டத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா இந்துக்களை ஒன்று சேருங்கள், இந்துக்களாக ஒன்று சேருங்கள் அப்படின்ற ஒரு வாசகத்தை வச்சுக்கிட்டு தான் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பு வந்து தொடர்ந்து அரசு செய்தது, செய்கிறது. அவர்களால் அதை வைத்துக் கொண்டுதான் அரசு செய்ய முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வேற எதுவும் தெரியாதனால இந்த அரசியல்ல தங்களை தக்க வச்சுக்கிறதுக்காக தொடர்ந்து இந்துக்களை ஒன்று சேருங்கள் அப்படின்ற பேரில் தொடர்ந்து பெரும்பான்மையான இந்துக்களை வஞ்சிக்கின்ற வேலையும் சிறுபான்மை இந்துக்களாக இருக்கக்கூடிய சனாதனிகளை பாதுகாக்கின்ற வேலையும் தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா இன்னைக்கு பாஜகவும் ஆர் எஸ் எஸும் இந்துக்களே ஒன்று கூடுங்கள், இந்துக்களே ஒன்று கூடுங்கள் சொன்னாலும் இந்து மதம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா தன் சொந்த மதத்து மக்களை ஜாதிகளாக பிளவுபடுத்தி வைத்திருக்குது. இந்து மதம் வந்துட்டு இப்படி மக்களை வந்து ஜாதியா பிளவுபடுத்தி வச்சிருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு இந்து மக்கள் வந்துட்டு உணர ஆரம்பிச்சுட்டாலே போதும், அவர்கள் வந்துட்டு இந்த வருணாசிரம கோட்பாட்டுக்கும் மனுஸ்மிருதியோட க கோட்பாட்டுக்கு கட்டுப்பட மாட்டார்கள், எதிர்த்து கேள்வி கேட்பார்கள். அவர்கள் தங்களுக்கான அரசியல் உரிமையை தேட ஆரம்பிப்பார்கள். அதன் மூலியமா தங்களுடைய பொருளாதார உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கான வழிமுறைகளாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்பை நோக்கி நகர்ந்து செல்வார்கள். அப்படின்றதுனால அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர் தொடர்ந்து தன்னுடைய அரசியல் விழிப்புணர்வுல இந்த ஜாதி ரீதியான பிரச்சனைகள், ஜாதி ரீதியான ஒடுக்கு ஒடுக்குமுறை மற்றும் ஜாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள், ஓபிசி மக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுறாங்க, அவர்களோடு சேர்ந்து ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு தொடர்ந்து தன்னுடைய பிரச்சாரங்களை முன்வைத்தாரு. அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா பெருவிதமான மாற்றங்கள் வந்துட்டு ஓபிசி மக்களுக்கு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் மத்தியிலே இந்த ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. குறிப்பா தந்தை பெரியார், அம்பேத்கர் போன்ற பெரும் தலைவர்கள் அன்று முன்னெடுத்த அரசியலை இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் அதை கையில் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த அரசியலை பேசுவது என்பது காங்கிரஸ் கட்சிக்கு வட மாநிலங்கள்ல வரவேற்பை வந்துட்டு கிடைக்க வச்சிருக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் கட்டி முடிப்பதற்குள்ளாகவே எதுக்காக அவசரப்பட்டு இப்ப திறக்கிறீங்க, எதுக்காக அங்க பிராண பிரதிஷ்டை பண்றீங்கன்னு சொல்லிட்டு அப்பொழுதே சங்கராச்சாரியார்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இதை வந்து முழுசா கட்டடத்தை கட்டுமானத்தை முழுவதும் கட்டி முடிப்பதற்காக ஏன் அவசரம் காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஆதிசங்கரனால் நியமிக்கப்பட்ட நான்கு ஒரிஜினல் சங்கர மடங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாம அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் திறப்பு விழாவை இந்த சங்கராச்சாரிகள் எல்லாருமே புறக்கணிக்கவும் செஞ்சாங்க. ஆதிசங்கரனால் நியமிக்கப்பட்ட ஒரிஜினல் நான்கு சங்கர மடங்களும் அந்த சங்கர மடங்களை நிர்வாகப்படுத்துகின்ற நான்கு சங்கராச்சாரிகளும் இந்த நிகழ்வை வந்துட்டு புறக்கணிச்சாங்க. நரேந்திர அவர்கள் தன்னுடைய சொந்த லாபத்திற்காகவும் கட்சியினுடைய விளம்பரத்திற்காகவும் கடவுள்களை பயன்படுத்துவதோடு இந்து மதத்தையும் சனாதனத்தையும் மீறி செயல்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரிகள் அந்த நிகழ்வுக்கு பிறகு தொடர்ந்து சொல்வதோடு இதையெல்லாம் நாங்க ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதே சங்கராச்சாரிகள்ல ஒருத்தர் தான் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சிற்கு பெரும் வரவேற்பை வந்து கொடுத்திருக்கிறாரு. அதாவது நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பேசியதில் எந்த தவறும் இல்லை, அவர் உண்மையை தான் சொல்லி இருக்கிறாரு. இந்து மதம் அல்லது ஹிந்துயிசம்ன்றது பாத்தீங்கன்னா அன்பையும் அரவணைப்பையும் தான் போதிக்கின்றதே தவிர வன்முறையை ஒருபோதும் போதிப்பதில்லை. ராகுல் காந்தி அவர்கள் சரியாதான் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரிகளில் ஒருவர் வந்துட்டு ராகுல் காந்திக்கு ஆதரவு கரம் நீட்டுவது போல பேசியிருப்பது இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இந்து மக்கள் மத்தியில் ராகுல் காந்திக்கு ஒருவித ஆதரவையும் ஏற்படுத்தி இருக்குது. இதை சொன்னது யாருனாக்கா சங்கராச்சாரிகளுள் மிக முக்கியமானவராக கருதப்படுகின்ற உத்தரகண்ட் மாநிலத்தை சேர்ந்த சுவாமி அவிமுத்தேஸ்வரானந்தா தான் இந்த கருத்தை வந்துட்டு வெளிப்படையா ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவாக தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டத்திலும் சமூக வலைதளங்கள் மூலியமாக ராகுல் காந்தி அவர்கள் என்ன பேசினார் அப்படின்றது அனைத்து இந்து மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துருச்சு. அதை விட முக்கியம் என்னன்னாங்க, சங்கிகள் வந்துட்டு தொடர்ந்து அவர்கள் வந்துட்டு இது பண்ற ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு இந்து மதத்தை புண்படுத்துறான்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவருடைய வீடுகளை முற்றுகையிடுறது, அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்துகின்ற சூழலை எல்லாம் செய்த போதும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்து மக்களை தெளிவா புரிஞ்சுட்டாங்க. ராகுல் காந்தி வன்முறையாளர்னு சொன்னது எங்களை இல்லை, போலியாக இந்து வேடம் போட்டுக்கொண்டு இந்து மதத்தை அவமதிப்பு செய்கின்ற பாஜக ஆர் எஸ் எஸ் போன்ற மதவெறி கூட்டத்தை தான் ராகுல் காந்தி அவர்கள் வன்முறையாளர்னு சொல்லியிருக்கிறார்களே தவிர அன்பையும் அரவணைப்பையும் ஏற்றுக்கொள்கின்ற சக மனிதனை மனிதனாக மதிக்கின்ற எங்களை போன்ற இந்துக்களை வந்துட்டு ராகுல் காந்தி ஒருபோதும் சொல்லவில்லை அப்படின்றத இந்து மக்கள் பெரும்பாலும் புரிந்து கொண்டார்கள். நரேந்திரா, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் மற்றும் பாஜக ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் என்னதான் ராகுல் காந்தியோட பேச்சுக்களை தொடர்ந்து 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 திரித்து திரித்து பேசிட்டு வந்தாலுமே இவர்களுடைய பருப்பு இங்க வேகல அப்படின்றதான் கலை யதார்த்தமா இருக்குது. இந்த நேரத்துல தான் இந்திய நாட்டுல நீட் முறைகேடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற பொதுமக்களுடைய மரணங்கள், குஜராத்தில் நடைபெற்று இருக்கக்கூடிய பல்வேறு கட்டிட இடிபாடுகள், பீகாரில் நடந்து கொண்டே இருக்கின்ற பாலங்கள் இடிபாடு போன்ற பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக தன்னுடைய கடமைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னதான் வந்துட்டு மைனாரிட்டி அரசாங்கத்தை அமைத்து கொண்டு நான் தான் பிரதமர்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு ப மகுடம் சூட்டி கொண்டாலும் அவர் என்னைக்கும் சாமானிய உழைக்கின்ற வேதனையில் வாடுகின்ற மக்களை ஒருபோதும் சந்திக்கல. அதுவும் நாடாளுமன்றத்துல மணிப்பூர்ல அமைதி திரும்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக பொய்யை வந்துட்டு தொடர்ந்து உதித்து கொண்டே இருக்கிறார் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டின் நிழல் பிரதமராக உழைக்கும் வேதனையில் வாடுகின்ற கஷ்டப்படுகின்ற பிரச்சனையில் சிக்கி கொண்டு தவிக்கின்ற மக்களுக்கு ஆதரவாக தான் எப்பொழுதும் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த நாட்டினுடைய ஒரு நிழல் பிரதமராக மக்களின் துயரை துடைக்கப்பதற்கு கரங்களை நீட்டுகின்ற அளவிற்கு ஒரு நல்ல தலைவராக செயல்பட்டு இருக்கார். இப்பொழுது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் ரஷ்யாவுக்கு பயணப்பட திட்டமிட்டிருக்கிறார். ஆனா ராகுல் காந்தி அவர்களோ எந்த மணிப்பூரில் அமைதி திரும்பிச்சுன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் ஒன்றிய பிரதமர் நரேந்திர பச்சை பொய் சொன்னாரோ அந்த மணிப்பூருக்கு நேரடியில் சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அந்த மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய மெய்தி மற்றும் குக்கி இன மக்கள் ரெண்டு தரப்பு மக்களையும் சந்திச்சு பேசி இருக்கிறாரு. சமீபத்துல டெல்லியில உழைக்கும் தொழிலாளர்கள் மற்றும் கட்டிட தொழிலாளர்கள் அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை ராகுல் காந்தி அவர்களிடம் வெளிப்படையாக தெரிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் மக்களுடைய பிரச்சனையை பத்தி எந்த ஒரு கவலையும் படாம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் ரஷ்யாவுக்கு போறாரு, கிரிக்கெட் வீரர்களை சந்திச்சு பேசுறாரு, கார்பரேட் முதலாளிகளை பெரும் பணக்காரர்களையும் சந்தித்து சந்தித்து பேசுறாரு. ஆனா சாமானிய மக்களையோ சாமானிய மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தோ அவர் தெரிந்து கொள்வதற்கோ அறிந்து கொள்வதற்கோ அதற்கு கொஞ்சம் கூட துளியும் நேரம் இல்லாதது போல நடந்து கொள்றாரு. நரேந்திராவுடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்திய மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியும் அவர் மேல வந்துட்டு கோபத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்குது. என்னதான் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோட ஒரு மைனாரிட்டி பிரதமராக இப்பொழுது இருந்தாலும் தான் பெரும் மெஜாரிட்டியோடு ஆட்சி செய்வதாக நினைத்து கொண்டு திரும்பவும் தன்னுடைய பழைய பந்தா படாபத்துகளோடு நரேந்திரா அவர்கள் செயல்பட்டு இருக்கிறாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா மீது மிகப்பெரிய வெறுப்பை வந்துட்டு மக்கள் மத்தியில உருவாக்கி இருக்குது. அதே நேரத்துல ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக எப்படி செயல்படணும் அப்படின்றதுக்கு சரியான உதாரணமாக இருந்து கொண்டு செயல்பட்டு இருக்கிறாரு. இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை, ராகுல் காந்தி மீதான அன்பையும் எல்லாத்துக்கும் அதிகப்படுத்தி இருக்குது. அதாவது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இப்பொழுது சரியாக செயல்பட்டு கொண்டிருப்பதோடு நாளைய பிரதமருக்கான பயிற்சியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போது இருக்கக்கூடிய சூழலில் ராகுல் காந்தி அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் மாற்றங்கள் என்பது எதிர்கால இந்தியாவை சமூக நீதி பாதையில் அழைத்து செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் எப்படி போகிறது என்பது குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.